Hi friends, welcome to H J Babies Mom Vlog. எல்லாருக்கும் கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லபடியாக சாமி கும்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேற்று எஸ் நாங்களும் ரொம்ப சூப்பராகவே சாமி கும்பிட்டு முடித்தோம். அதுக்கான லாங் வீடியோ தான் நேற்று ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன் என் குட்டீஸ் வச்சுட்டு. அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. அதுக்கான லாங் வீடியோ தான் இது. எப்போ மாதிரி ஃபஸ்ட்டு க்ளீனிங் ஒர்க்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு. எனக்கு வந்து கிச்சன் நான் நேற்று க்ளீன் பண்ணியிருக்கேன், ஃபுல் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருக்கேன் அப்படின்னா கூட எனக்கு சாமி கும்பிட்றோம் அப்படின்னா திருப்பி அன்றைக்கி எனக்கு க்ளீன் பண்ணால் தான் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். கிச்சன் ஃபுல்லாக அப்புறம் பூஜை ஒர்க் ஃபுல்லாக எல்லாமே முடித்தாச்சு. ஸோ வெ வீட்டில் இருந்த விளக்கை ஃபஸ்ட்டு எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஆனால் வருஷம் வருஷம் நம்ம புது விளக்கு வாங்கி ஏற்றணும் அப்படின்னு சொல்கிறதுனால புது விளக்கும் வாங்கிறதுக்காக கடைக்கு போயிருந்தோம். இது வந்து அகல் அலமோதாமல் இருக்கிறதுக்காக ஒரு ஒரு விளக்கு வாங்கினேன். அது க்ளோஸ் பண்ண மாதிரி அது வெளியில் இருக்க சாமிக்கு வச்சு ஏற்றுறதுக்காக. ஸோ புது அகல் விளக்கு எப்போவுமே வாங்கிட்டு வந்தோன்னா தண்ணியில் போட்டு தான் அதை எடுத்து காய வச்சதுக்கப்புறம் தான் எண்ணெய் ஊற்றி ஏற்றணும். ஏன்னா அது எண்ணெய் நிறைய குடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா நம்ம எண்ணெய் ஊற்றினோன்னா நிறைய எண்ணெய் அப்சர்வ் பண்ணிக்கும் அந்த அகல் அப்படின்வாங்க. அதனால தான் தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வச்சு அதை காய வச்சு அதுக்கு பிறகு அதை நம்ம யூஸ் பண்ணணும். எனக்கு எனக்கு ஆக்சுவலாக எப்படி சொல்கிறதுனா ம விளக்கேற்றுவோமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா அதுக்கு முந்தின நாள் ஃபுல்லாக செம்ம மழை, ஸ்கூலும் இல்லை, லீவ் விட்டாங்க. மறுநாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ம மைண்ட் செட்டில் தான் இருந்தோம். பட் ஆனால் அன்றைக்கி ஓகேவாகவே போச்சு. எல்லாமே விளக்கேற்றி நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. எல்லா விளக்குக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு எங்கெல்லாம் விளக்கு வைக்கணுமோ ஃபஸ்ட்டு அதெல்லாம் நான் அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு தட்டில் வச்சு அதுக்கு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு எங்கெங்கே விளக்கு வைக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த இடத்துல விளக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அந்த டைமில் ரொம்ப ஹரிபரி ஆகிடும் குட்டீஸை வச்சுட்டு அப்படிங்கிறதுனால முன்னாடி இங்கே இது பிளான் பண்ணுறோம், இங்கே இது வைக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே முன்னாடியே ப்ரீ பிளான்டாக பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்போ எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. இந்த விளக்கெல்லாம் ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறம் தான் குக்கிங்க்கே போனேன். குக்கிங் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போ மாதிரி சாம்பார் வச்சுட்டு ஒரு காய் பொரியல், வடை, பாயாசம், சக்கரை பொங்கல் இதான் செஞ்சுருந்தேன். ஸோ ஃபுல் குக்கிங்கே முடித்ததுக்கப்புறமா வாசலில் வந்து கோலம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி கோலம் போடுறதுக்காக தான் போயிருந்தேன்.
எனக்கு கோல அச்சு வந்து நான் லாஸ்ட்டாக ஷஷ்டிக்கான லாங் வீடியோ போடும்போதே கோல அச்சு காமிச்சிருந்தேன். பட் நான் அதை பற்றி எதுவுமே எக்ஸ்பிளைன் பண்ணலை. நீங்கள் அது எங்கே வாங்கினீங்க, அது எவ்வளோ ருபீஸ் அப்படின்னு கேட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்காக அது எவ்வளோ எங்கே வாங்கினேன் அப்படின்னா மீஷோலேருந்து தான் வாங்கியிருந்தேன். ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ்க்காக தான் அதை வாங்கியிருந்தேன். உங்கள் யாருக்குன்னா அது வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் லிங்க்குன்னு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதோட லிங்க் சென்ட் பண்ணி விடுறேன். அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவே இருந்துச்சு எனக்கு. ஆக்சுவலாக எங்கள் அம்மா வந்து சூப்பராக கோலம் போடுவாங்க. அதுக்கடுத்து எங்கள் மாமியாரும் சூப்பராக கோலம் போடுவாங்க. பட் நம்மளுக்கு இந்த கோலம் டிபார்ட்மெண்ட்டே வராது, அது ஏன் தெரியல. இது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, அழகாகவும் இருந்துச்சு குட்டி குட்டியாக போடுறதுக்கு. நேற்று இது போடும்போதெல்லாம் என் குட்டீஸ் வந்து ரொம்ப எக்ஸைட் ஆகி, அம்மா இந்த டிசைன் போடுங்க அந்த டிசைன் போடுங்க அப்படின்னாங்க. எனக்கு தெரிஞ்சு நம்மளுக்கு இதாண்டா செட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஆக்சுவலாக நானே இதை வந்து இன்னொருத்தவங்க வீடியோ பார்த்து தான் வாங்கினேன். சாமி பாதம் பார்த்து தான் நான் ரொம்ப முக்கியமாகவே வாங்கினேன். இந்த பாதம் அழகாக இருக்குது. நம்ம முருகர் கும்பிடும்போது இந்த பாதம் அச்சு வச்சு அதுக்கு மேலே அவரை வச்சு கும்பிடுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் வாங்கினேன். பட் இது எல்லாமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. மொத்தம் வந்து டுவெல் பீசஸ் இருந்துச்சு. அதில் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது, யூனிக்காகவும் இருந்தது, டிசைன்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு. உங்கள் யாருக்குன்னா வேணும்னா நீங்கள் நான் சொன்ன மாதிரி லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கான லிங்க்கை உங்களுக்கு அனுப்பிச்சி விடுறேன். நீங்கள் வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளுக்கு கோலம் போட்டு முடிச்சாச்சு. இவ்வளோ தான் நம்மளுக்கு. ஆக்சுவலாக எனக்கு கோலம்லாம் அவ்வளோ போட வராது, இதில் போடுறது எனக்கு பெஸ்ட்டாக இருந்தது. கோலம்லாம் போட்டு அதுக்கேற்ற மாதிரி குட்டி குட்டியாக டெக்கரேட் பண்ணி நேற்று சூப்பராகவே சாமி கும்பிட்டோம். ஸோ நம்ம வீட்டு வாசலில் வைப்போம்ல, அதில் பூத்தொட்டியில் அந்த பூத்தொட்டியில் பூவெல்லாம் வச்சு அதுக்கு கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி அழகாக அதை எடுத்துகிட்டு வந்து மிடில் வச்சுட்டு அதை சுற்றி விளக்கு வச்சு ஏற்றிடலாம் வெளியில் வாசலில் அப்படின்னு நினச்சி தான் அங்கே நான் வச்சுருந்தேன். ஸோ இதான் அந்த டுவெல் பீசஸ் இருக்குது. இதில் மொத்தம் அந்த டுவெல் பீசஸையும் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். நல்லா தான் இருந்துச்சு எல்லாமே, டிசைன்ஸும் சூப்பராக இருந்தது பாருங்கள்.
தீபங்கள் பேசும் இது கார்த்திகை மாசம், மணிகள் போலவே அசைந்து ஆடுதே தீபமே. அது காலங்காலமாய் காதல் கவிதைகள் பாடுமே. முத்து முத்து விளக்கு முத்தத்தில இருக்கு, முத்து பொண்ணு சிரிச்சா வெக்கத்துல, பக்கத்துல நெருப்பா அத்த மக இருக்கா, முத்தம் ஒண்ணு கொடுத்தா குத்தமில்ல. தீபங்கள் பேசும் இது கார்த்திகை மாசம், மணிகள் போலவே அசைந்து ஆடுதே தீபமே. அது காலங்காலமாய் காதல் கவிதைகள் பாடுமே.
முருகருக்கு ரொம்ப உகந்தது தெனை மாவா. ஸோ தெனையில் வந்து மாவிளக்கு போட்டால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னதுனால தெனை மாவு வாங்கி அதில் கொஞ்சம் வெல்லத்தை இடித்து போட்டு தண்ணி விட்டு விளக்கு மாதிரி செஞ்சு அதில் நெய் விட்டு தீபம் போட்டிருந்தேன். அந்த மாவிளக்கை சுற்றியும் அகல் விளக்கு வச்சு ஏற்றிருந்தேன். இதுதான் நடு வீட்டில் ஏற்றின விளக்கு. வீட்டு வாசலில் வந்து அந்த பூத்தொட்டி வச்சு அதை சுற்றி கோலம் போட்டு அதில் விளக்கு ஏற்றிருந்தேன். ரொம்பவே அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. எல்லா விளக்கையும் அரேஞ்ச் பண்ணி வச்சதுக்கப்புறம் தான் நான் குட்டீஸை போயிட்டு கிளப்புறதுக்கே ஆரம்பித்தேன். ஏன்னா ஹர்ஷிதாக்கு நேற்று ஸ்கூல் இருந்தது, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாங்க. ஸ்கூல் போயிட்டு வந்ததுக்கப்புறமா பாப்பா வந்துட்டு இதெல்லா வேலையும் முடித்ததுக்கப்புறம் தான் ரெண்டு பேருக்கும் ரெஸ்ட் பண்ணி விட்டேன் சாமி கும்பிட்றதுக்காக. ஸோ இது எல்லா வேலையும் முடித்ததுக்கப்புறமா நாங்கள் எல்லாம் கிளம்பிட்டு முதல்ல நியூஸில் ஆறு மணிக்கு திருவண்ணாமலை தீபம் பார்த்துட்டு தீபத்தை கையெடுத்து கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் வாசல்ல இருந்து விளக்கேற்றிட்டு வர ஆரம்பித்தேன். அப்புறம் தினை மாவும் தேனும் அது ரொம்ப ஸ்பெஷல். ஸோ அதனால் கொஞ்சம் தினையை போட்டு தேனை ஊற்றி மிக்ஸ் பண்ணி நடு வீட்டில் வச்சு கும்பிட்டேன். ஸோ நான் செஞ்ச பிரசாதத்தெல்லாம் சாமிக்கு நைவேத்தியத்துக்கு வச்சுட்டு திருவண்ணாமலை தீபத்தையும் தரிசனம் பண்ணிவிட்டு வீட்லேயும் விளக்கேற்றி நிறைவாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ கார்த்திகை தீபம் நீங்களும் உங்கள் வீட்டில் ரொம்ப சூப்பராக கும்பிட்டு முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கரி க கரி க க க க கரி பாரி ரே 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 ச ரே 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 ச த சா ச ச ரே க ச ரே க ப ரே ரே சா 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 ப ம ப க ம ரே நே ரே சா நே ரே க ம ப ம ப சா நி த ம த ப ரே க ம ப ம ப ம ப க ம த ப ப ப ம ப க ம ரே.
அடிக்கிற காற்றுல ஒரு ஒரு விளக்கும் அணைய அணைய அதை திருப்பி திருப்பி ஏற்றி வச்சுட்டு ஒரு வழியாக வந்து ஃபுல் விளக்கையும் ஏற்றி இருக்கும்போது ஒரு வீடியோவும் எடுத்து முடிச்சிட்டேன். எங்கள் அப்பா போதும்டா விட்றா ஏற்றிட்டோம்ல அப்படிங்கிறாரு. இல்லை டாடி நான் வீடியோ எடுக்கணும், அதுக்காகவாவது எல்லா விளக்கும் அணையறதுக்கு முன்னாடி அழகாக எடுத்துடணும் அப்படின்னு. ஸோ நம்ம வீட்டு வாசல்லேருந்து ஐ மீன் கேட்லேருந்து நம்ம வீட்டு வாசலுக்கு அப்புறம் உள்ள பூஜை ரூம் வரைக்கும் ஃபுல்லாக ஒரு வீடியோ எடுத்து கவர் பண்ணி முடிச்சாச்சு. இதுதான் இந்த vlog. நம்ம வீட்டில் கார்த்திகை தீபம் ரொம்ப சிறப்பாகவே சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. நீங்களாம் எப்படி கும்பிட்டீங்க? உங்களுக்கு எப்படி போச்சு? இல்லை உங்கள் ஊரில் மழை இருந்துச்சா அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
கையில் தீபமேந்தி வந்தோம் இங்கே நல்ல நாளிலே, உள்ளம் குழந்தையாகி போனோம் உந்தன் அன்போழியிலே. மணியோசை கேட்கின்றதே.
உங்கள் ஊரில் மழை இருந்துச்சா அப்படிங்கிறத சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் ஒரு லைக்கையும் போட்டுருங்க. இதோட சூப்பரான வீடியோட அடுத்து நான் உங்களை மீட் பண்ணுறேன்.